கழக வெற்றி தலைவர் அவர்களின் பாசமிகு தொண்டர்களுக்கும் நேசமிகு தோழர்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்தநாள். அவருடைய பிறந்த நாளில் அவரது புகழை போற்றி வணங்குவோம். தமிழகத்திற்காக அரும்பாடும் பட்ட திராவிட இயக்கங்களின் பெரும் தலைவராக அண்ணா அவர்கள் வலம் வந்தார். பெரியாரின் சித்தாந்தங்களை எல்லாம் தமிழகம் முழுவதும் பரப்பி திராவிட நாடு இதழின் ஆசிரியராகவும் திராவிட நாடு இதழை நடத்திய பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு மாபெரும் புகழஞ்சலி செலுத்தி வணங்குவதில் பெருமிதம் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த மொழி உரிமை கொள்கை, மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் அரசால் இந்தி மொழி இந்தியா முழுவதும் இந்தி மொழி கட்டாய மொழியாக்கப்பட்டது. அதனை எதிர்த்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்ட பெரும் தலைவர் நம்ம பேரறிஞர் அண்ணா அவர்கள். உன்னதமான இளைஞர்களுடைய உயிர் தாகத்தால் கொண்டு வந்த மொழி உரிமை கொள்கையெல்லாம் இன்று காத்தில் பறக்க விடப்பட்டிருக்கிறது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைய கல்வி நிலை, அரசு பள்ளியில் பயின்றால் தன் பிள்ளையினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடுமோ என்ற எண்ணங்களை தோன்றும் அளவிற்கு இன்றைய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் தனியார் பள்ளியில் சேர்த்து ஆங்கில வழி கல்வியை போதிக்கும் அளவிற்கு இன்றைய தமிழக மக்களின் நிலை உள்ளது. அதை மீட்டெடுக்க தான் நம் Thalapathy அவர்கள் திராவிட கொள்கையோடு இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தமிழ் மொழியை காக்க வேண்டும், தமிழை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும், தமிழர்களுக்கு தனிநாடு வேண்டும் என்றெல்லாம் முன்னெடுத்து போராடிய பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கையெல்லாம் இன்று குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. திராவிட சித்தாந்தங்கள் எல்லாம் பேரறிஞர் அண்ணாவால் பெரியாரினுடைய வழிகாட்டுதலோடு தமிழகம் முழுவதும் அரசியல்படுத்தி ஒரு முதல்வராக வழிகாட்டி சென்றார். எல்லாம் என்னை மறந்துவிட்டு தன்னுடைய குடும்ப சித்தாந்தங்களை மட்டும் எண்ணிக்கொண்டிருக்கின்ற தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள். யூடியூப் சேனல்ஸ் எல்லாரும் பார்த்திங்கன்னா தமிழ் மொழி எப்படி தெரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு குறள், திருக்குறள் அல்லது ஏதாவது ஒரு தமிழ் மொழி சார்ந்த ஒரு வரிகள் எடுத்துகிட்டு போய் இது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியாதுங்கிறாங்க. ஏன் நம்ம தமிழ் மாதங்கள் கூட தெரியாத அளவுக்கு இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் உருவாக்கி வச்சிருக்க ஒரு பெருமை யாருக்கு இருக்குன்னா திமுகவுக்கும் அதிமுகவும் தான் இருக்குது. திமுக அதிமுக ஆண்ட இத்தனை வருட காலங்களில் மாணவர்களுடைய தமிழ் பற்றுதலை இன்றைக்கி அழிச்சிட்டாங்க. தமிழ் மொழியின் மேலே இருக்க மொழி பற்றவே இன்றைக்கி அழித்த ஒரு பெருமை யாருக்கு இருக்குன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் இருக்குது. தமிழ் மொழி அங்கே வளர்க்குறோம் இங்கே வளர்க்குறோன்னு சொல்லிட்டு வெளிநாடுகளில் போய் தமிழ் மொழிக்குன்னு சொல்லி பெஞ்ச் உருவாக்குறோம், எத்தனையோ விஷயங்கள் செய்கிறீங்க. ஆனால் தமிழ் மொழியை காக்க தமிழ்நாட்டில் என்ன பண்ணாங்கன்னு தான் தெரியல.
இன்னைக்கு இருக்க தமிழ் மொழி இளைஞர்கள் மத்தியில் சுத்தமாக கிடையாது. தமிழ் பற்றே கிடையாது. தமிழே பேச தெரியாது, தமிழ் எழுத தெரியாது. இன்னைக்கு 100ல் 90% இளைஞர்களுக்கு தமிழ் எழுதவும் தெரியாது, பேசவும் தெரியாது. தமிழ் மொழி மேலே பற்று உருவாகிற அளவுக்கு நடைமுறைப்படுத்தி இருந்தால் இன்றைய நிலைமை இந்த மாதிரி வந்திருக்குமா? பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் திராவிட இயக்கங்களும் உயிர் நீத்த தோழர்களும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இன்னைக்கு வீணடிக்கப்பட்டுள்ளது. இந்த பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளிலாவது உறுதியேற்போம். அடுத்து வரும் காலத்திலும் அடுத்து வரும் தலைமுறைக்கும் தமிழ் மொழியை வந்து போதிக்கணும். தமிழ் மொழியை வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். தமிழுடைய வளர்ச்சியை வந்து இன்றைக்கி அந்த அளவுக்கு கெடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து வர தலைமுறையை வந்து தமிழ் மொழியை மாற்றணும் அப்படின்னா நம்ம Thalapathy அவர்கள் வந்து ஆட்சி வரணும். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.